ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்க முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்க முன் கால்நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரை ஈன்றெடுத்தாள், செத்து பிழைத்தாள், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தாள், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாறும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவார், சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்க பார்த்துங்கிறது உலக புகழ்பெற்ற அம்பத்தூர் சக்தி பீடங்களில் தலைமை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரிய திருக்கோயிலை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. மிகவும் பிரசித்தி பெற்ற தலம் இது. வந்து பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் சக்தி பீடங்களில் தலைமை பீடமாக இருக்கின்றது ஒரு தலம் தான் இது. இதில் என்ன பதிவுகள் கொடுக்க போகிறோம்னா, நிறைய பார்த்தீங்கன்னா ஆன்மீக பதிவுகள் நிறைய கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க. அதனால் பல பதிவுகள், முக்கிய பதிவுகள்லாம் கொடுக்கணும் தான் நம்ம கொடுக்க போகிறோம். அம்மாவுக்கு பின்னாடி பாருங்கள், எத்தனை கலர் கலரான கயிறுகள். ஏன்னா வந்து எல்லா கலருக்கும் அவங்க தான் சொந்தக்காரி. அதனால தான் வந்து இங்கே கருப்பு கயிறு, சிகப்பு கயிறு, மஞ்சள் கயிறு எல்லாமே இருக்கும். அது எல்லா கயிறும் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். யாராருக்கு ஒரு சிலருக்கு வந்து இந்த கயிறுலாம் வேணாம்னு நினைப்பாங்க. அதுக்காக தான் நம்ம வந்து ஒரு சில கயிறுகள்லாம் வந்து எல்லா கயிறும் கொடுத்துருக்குறோம். ஏன்னா பச்சையம்மன் நினச்சா பச்சையம்மன் தான், ராஜராஜேஸ்வரி நினச்சா ராஜராஜேஸ்வரி, சமயபுரத்தால் நினச்சா சமயபுரத்தால், கண்ணபுரத்தால் நினச்சா கண்ணபுரத்தால், மாங்காடு காமாட்சி நினச்சா காமாட்சி. எல்லா அவதாரமும் இவங்க தான். ஏன்னா அந்த சதை பிண்டங்கள் தான் அங்கங்கே இருக்கிறது. முதல் சக்தி பீடமாக இருக்கிறது இதுதான். இந்த தலைமை பீடத்தில் வந்து பார்க்கறதே ஒரு அற்புதமான விஷயம். அதுவும் அமாவாசைங்கிறது சிறப்புமிக்க நாட்களாக மலையனூர் இருந்துகிட்ருக்கு. தெய்வீக வழிபாடு அமாவாசை வந்து சிறப்பமான ஒரு முக்கிய வழிபாடாக இருக்குது. இதில் என்ன இப்போ வந்து சொல்ல போகிறேன்னு சொன்னால், நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் அருள் வேணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மூதாதையர்கள், அதாவது இறந்து போன ஆத்மாக்கள் ஆசீர்வாதம் வேணும். மூணாவது இஷ்ட தெய்வங்கள். இது வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த தெய்வ வழிபாடோடு நம்ம கடைபிடிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வ அருள் இருக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குலதெய்வ கட்டில் இருக்குது சார், எங்கள் குலதெய்வம் வீட்டுக்குள்ளேயே வரல சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது அழைக்கிற முறைன்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி கிரகம் ஜோடித்து குலதெய்வத்தை வீட்டுக்குள்ளே அழைச்சிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மூதாதையர்கள், இறந்து போன ஆத்மாக்களை அழைக்கிற முறையும் இந்த மாதிரி கிரகம் ஜோடித்து அவங்களே வந்து அந்த பூ கிரகத்தில் இறங்குவாங்க. அந்த மாதிரி கிரகத்தோடு அழைச்சி என்ன பண்ணலாம், வீட்டுக்கு அழைச்சிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இறந்த ஆத்மாக்களும் வீட்டுக்கு வெளியே தான் சுற்றுது. அமானுஷ சக்தியானது வீட்டுக்குள்ளே வந்து வாட்டி வதைச்சிட்ருக்கு. இவங்கெல்லாம் வெளியே தான் இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வங்கள். நம்ம ஒரு சில கோயில்களுக்கு போனோம்னா அந்த கோயிலுக்கு போனோம்னா பாசிட்டிவ் எனர்ஜி ஆனது நமக்குள்ளே வர ஆரம்பிக்கும்.
நாங்களும் பல கோயில்கள் போயிட்டுருக்கோம் சார், எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜியே இல்லை, நல்லதே நடக்க மாட்டேன்னுது. நானும் பல கோயில்களுக்கு போயிட்டுருக்கேன், இந்த கோயிலுக்கு அந்த கோயிலுக்கும் சொல்லி சொல்லி அனுப்புகிறாங்க. எல்லா கோயிலுக்கு போனாலும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜியானது வரலை அப்படிங்கிறதுக்காக அதுக்கு உண்டான பதிவுகள் தான் இது. முதல்ல வந்து குலதெய்வம். குலதெய்வத்தை வந்து நீங்கள் மாதம் மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து வெள்ளம் வெள்ளத்தை வாங்கி சூரிய நமஸ்காரம் பண்ணி அந்த குலதெய்வத்தை வந்து சிவனே அப்படி சூரியனை நோக்கி என்ன பண்ணணும் வேண்டி அந்த கல்லை அந்த அந்த வெள்ளத்தை வந்து குளம், குட்டை, ஏரி, ஓடைகள் இருந்தால் அதில் போட்டுட்டு வரலாம். அங்கே எதுவுமே இல்லைன்னு சொன்னால் அந்த வெள்ளத்தை இடித்து பார்த்தீங்கன்னா அரச மரம், ஆலமரம் அப்படி மாதிரி இருந்தால் இந்த எறும்புகளுக்கு வந்து தீனியாக போட்டு வரலாம். தொடர்ச்சியாக மாதம் மாதம் போட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த குலதெய்வமானது வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லை அந்த குலதெய்வத்தை முறையாக அழைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரகம் ஜோடித்து கிரகத்தின் மூலியமாக நம்ம அழைச்சிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து பூவாடைக்காரி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க பூவாடைக்காரி பூவாடைக்காரின்னு. அப்படின்னா என்ன காரணம்னா நம்ம வீட்டில் மாண்டு போனவர்கள் அவங்கள வந்து அழைக்கிற ஒரு முறை தான் முறை இதுதான் வந்து பூவாடைக்காரி அழைத்தல்னு சொல்லுவாங்க. அதாவது குலதெய்வத்துக்கு உண்டான பூஜை முறைகள் என்னவோ அதை நம்ம படையலாக போட்டு அந்த குலதெய்வத்தை வந்து அழைக்கலாம். கிரகத்தை ஜோடித்து அழைச்சிக்கலாம் வீட்டுக்கு. இவங்க இறந்த ஆத்மாக்களுக்கு வந்து அழைக்கிறோம்னு சொன்னால் அவங்களுக்கு உண்டான பூஜை படையல் எல்லாமே நம்மளோடைய அமானுஷ சக்தியானது சுற்றி சுற்றி தான் இருந்துகிட்ருக்கு. அதை எப்படி அழைக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேர் தெரியாமல் இருக்குது. அதுக்கு உண்டான பதிவுகள் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்போ என்னென்னா இந்த இறந்த ஆத்மாக்கள் வந்து எப்போ அழைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தில் ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போய் பத்திரிக்கை வைக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி வந்து இறந்த ஆத்மாக்களுக்கு கங்கையில் வந்து குளத்தில் வந்து இது மாதிரி வந்து வர்ணித்து அழைச்சிட்டு அவங்களே வந்து இந்த இறந்த ஆத்மாக்களை அவங்க குடும்பத்தில் உள்ள நபர்கள் மேலே வந்து ஆடுவாங்க. அற்புதமான ஒரு இதுவாக இருக்கும். அவங்க எப்படி இறந்தாங்க, அது இறந்தது விதியின் காரணமா இல்லை மதியா என்ன ஏதுன்னு அப்படின்னு நம்ம கேட்போம். கேட்கும் போது அவங்களே சொல்லுவாங்க, நான் விதி முடிஞ்சு போச்சு, நான் போயிட்டேன் அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. எப்படி அவங்க ஆரம்பத்தில் உங்ககிட்ட பேசுகிறாங்களோ அதேமாரி பேசுவாங்க. குடும்பம், குழந்தை, குட்டிங்க எல்லாருமே அரவணைச்சு அழுவாங்க. அது அழுவுமோ அழுவும் போது பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த காட்சியே வந்து பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக பேசுகிற மாதிரி இருக்கும். அவங்களே வருவாங்க. அந்த குடும்பத்தில் உள்ள நபர்கள் மீது மேலே தான் ஆடுவாங்க. சார் எங்கள் மேலாம் சாமியே ஆட மாட்டாங்க சார், சாமியே வந்ததில்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, உங்கள் குடும்பத்தின் மீது தான் அவர் பாசமாக வந்து இறங்குவாங்க. இறங்கி அவங்களே பேசுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து நாங்கள் கிரகம் ஜோடித்து பார்த்தீங்கன்னா அந்த யார் வந்து மாப்பிள்ளையோ அவங்களுக்கு வந்து தலை மேலே வச்சு அழைச்சி அந்த வீட்டுக்கே இட்டுட்டு போவோம். அந்த ஆத்மாவே சொல்லும், என்னை அழைச்சதுக்கு காரணம் இதுதான், எனக்கு கல்யாணத்துக்காக நீங்கள் பத்திரிக்கை வைக்கிறதுக்கு வந்திருக்கீங்க, என்னை அழைக்கணும்னு வந்திருக்கீங்க, நான் உங்கள் கூட இருந்து உங்களுக்கு இந்த வழி நடத்த போகிறேன், நான் வெளியே தான் இருக்கிறேன். ஏன்னா சுற்றி யார் யார் இறந்தவங்களோ அவங்க அத்தனை பேருங்க யார் யார் இருக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேரும் வெளியே இருக்கிறவங்க அத்தனை பேரும் சொல்லுவாங்க, இத்தனை பேரும் வெளியே தான் இருந்துகிட்ருக்கோம், அத்தனை பேரும் நாங்கள் வந்து இந்த கல்யாணத்துக்கு முன்னே நின்று உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு அற்புதமான விஷயம்.
இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு குலதெய்வ அருள் இல்லை சார், மூதாதையர்கள் ஆசீர்வாதம் இல்லை சார், கெட்ட சக்தி வீட்டில் நடமாட்டுங்க சார். பார்த்தீங்கன்னா படுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உள்ளார கெட்ட சக்தியானது மேலே வந்து அமுக்கும். நிறைய பார்க்கலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை நடந்துக்கிட்டே சார், தொடர்ச்சியான நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, எங்களை சுற்றி வாட்டி வச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு அழைக்கிற முறைன்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி அழைச்சிங்கன்னா நிச்சயமாக அந்த இடத்துல வந்து மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதி காலத்தில் பழக்க வழக்கங்கள் என்னென்னா, ஒரு வீட்டில் வந்து ஆடு, கோழி, நாய் இதெல்லாம் வளர்த்துருந்தாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிரச்சனையை காட்டுறதே பார்த்தீங்கன்னா அந்த ஆடு கோழிகளுக்கு தான் முதல்ல காட்டும். அதுதான் ஃபஸ்ட்டு இறக்குமே. அதுக்கப்புறம் தான் நம்ம புரிஞ்சிக்கலாம். நான் ஒரு ஆடு வளர்த்தேன், ஆடு இறந்து போச்சு சார் அப்படின்வாங்க. நாய் வளர்த்தேன் சார், நாய் இறந்து போச்சு. கோழி ஒன்று இருந்தது, கோழி இறந்து போச்சு சார் சொல்லுவாங்க. முதல்ல வந்து அட்டாக் பண்ணுறதே அவங்கள தான். அந்த அட்டாக் பண்ணி அறிகுறியை காட்டும் போதே நம்ம புரிஞ்சுக்கலாம், அப்போ நம்மளுக்கிட்ட ஏதோ ஒரு அமானுஷ சக்தியானது அது. ஏன்னா அதுங்களுக்கு தான் தெரியும். அந்த கெட்ட சக்தி நடமாட்டம்னு பார்த்தா அந்த நாய்களுக்கு கண்ணுகளுக்கு அப்படியே தெரியும். கோழிகளுக்கு, ஆடுகளுக்கு இது எல்லாமே தெரியும் வரக்கூடிய கெட்ட சக்தி இதுதான்றதால. அதனால் தன்னுடைய உயிரை கொடுத்து என்ன பண்ணோம், நம்மளை காப்பாற்றும். அதனால தான் இன்றைக்கி கோயிலுக்கு வரவங்க அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா ஆடு, கோழி இதெல்லாம் சுற்றி வர்றதுக்கு காரணம் என்னென்னா, அதை வந்து நம்ம பலி பூஜையாக கொடுக்குறோம். ஏன்னா எங்கள் வீட்டில் இந்த மாதிரி கெட்ட சக்தி நடமாட்டம் இருந்துட்டுருக்கு, அதனால் எங்கள் உயிர் சேதம் எதுவுமே ஆகாமல் அதனால் உனக்கு நான் உயிரோட அந்த சேவலை வந்து விட்டுறேன், கோயிலுக்கு விட்டுறேன், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அறுத்து அதை நம்ம தலையை சுற்றி போட்டுடலாம். அதுக்கு தான் இந்த இடத்துக்கு வர்றது. நிறைய பார்க்குறேன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு நூறு கோழியாவது இறந்துருக்கு. ஒரு நாளைக்கு வந்து நூறு ஆயிரம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து கோழி வந்து இறக்குது. அந்த அளவுக்கு வந்து பூஜைகள் பண்ணுறாங்க. இந்த மயான இடத்துல வந்து சுற்றி போடுறாங்க, அறுக்கிறாங்க. இது எல்லாமே என்னென்னா நம்மளை தற்காப்பு காலத்துக்கு தான். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து தொடர்ச்சியான பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்துக்கும் உடம்பு சரியில்லாமல் படுப்பாங்க. சார் இவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்த்தேன் சார், மறுபடியும் திருப்பி பார்த்தா அது போன பிறகு அவனுக்கு உடம்பு சரியில்லை சார், மாற்றி மாற்றி எங்களை வந்து வாட்டி வச்சிருக்க சார்னுவாங்க. தெய்வம் இருந்தா தான் கொஞ்சம் தான் காப்பாற்ற முடியும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வங்கள் இல்லைன்னா அந்த குலதெய்வத்தை கேட்டு தான் எமனே பிடிக்க முடியுமா? அப்போ குலதெய்வம் வந்து கொஞ்ச நாள் அப்படியே உங்களை சுற்றி சுற்றி பாதுகாப்பு பண்ணும். பாதுகாப்பு பண்ணி என்ன பண்ணுங்க, ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட்லாம் போன பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, உங்களுக்கு ஏதோ ஒரு கெட்ட சக்தி நடமாட்டம் இருந்துட்டு இருக்கு அந்த இடத்துல சொல்லும் போது தான் நம்ம இஷ்ட தெய்வங்களை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். அந்த தெய்வமே இட்டுன்னு வந்து விடும். நீங்கள் மலையனூர் கோயிலுக்கு போங்க, இந்த இடத்துக்கு போனீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை தீர்வு கிடைக்கும்னு சொல்கிற மாதிரி அது இட்டுன்னு வந்து சேர்த்துரும். நானும் நிறைய பேர் பார்க்குறேன், சார் இந்த மாதிரி தான் இருந்தது, எனக்கு வந்து குறிப்புகள் சொன்னது நிறைய பேர் சொன்னாங்க, நானும் கேள்விப்பட்டேன் மலையனூர் கோயிலுக்கு போயின்னு வந்தால் உங்களுடைய பிரச்சனை தீரும் சொன்னாங்க, அதனால தான் நான் வந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நினைப்பேன், ஏன்னா அந்த குலதெய்வம் வந்து வழிகாட்டும் உங்களுக்கு வந்து. ஏன்னா அந்த குலதெய்வத்திட்ட போயிட்டு அம்மா எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த ஏன் வந்து எங்களுக்கு சோதனை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம அழுவோம். வீட்டில் உட்காந்தாலும் அழுவோம், நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு தான் போகணும்னு அழுகணுன்ற அவசியம் இல்லை. வீட்டில் அழுவும் போதே அந்த குலதெய்வம் என்னன்னா, என்னுடைய குலதெய்வம் என்னுடைய வம்சாவழியினர்லாம் அழுகுறாங்களே, அவங்களாம் கெ கஷ்டப்படுறாங்களே சொல்லிட்டு அந்த கெட்ட ஆத்மாக்களுக்கும் செத்தவங்களும் வந்து அந்த மாதிரி தான் நினைப்பாங்க, இவங்களுக்கு எந்த உதவியும் நம்ம செய்ய முடியலையே, கெட்ட சக்தியானது வாட்டி வச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா பல வருடங்கள் பார்த்தீங்கன்னா நாலு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், இன்றைக்கி மாறுமா நாளைக்கு மாறுமான்னு பார்த்தா அது எல்லாத்துலேயுமே படுதோல்வி, தொழிலில் தோல்வி, நிம்மதி இல்லாது, பணத்தில் தடை, பொருளாதார தடை, சுபகாரியங்கள் தடை, எல்லாத்துக்கும் தடையாக இருக்கும். அப்படி ஒரு அமானுஷ சக்தியானது வாட்டி வச்சிருக்கும். இது நமக்கே தெரியாது. பார்த்தீங்கன்னா கிரகங்கள் ஒரு பக்கம்னு சொல்கிறாங்க, ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. சார் நாங்கள் மாறுன்னு பார்த்துட்டு இருக்கோம், ஆனால் இருக்க இருக்க டவுனில் தான் போயிட்டுருக்கோம். அதுக்கு வந்து நிம்மதியே கிடைக்க மாட்டேன்னு சொல்லும் போது தான் இந்த மலையனூர் கோயிலுக்கு வராங்க. இந்த இடத்துக்கு வரும்போது என்னென்னா அந்த கெட்ட சக்திகள், அமானுஷ சக்திகள் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கிற இடமா அம்மா இருந்துட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வர வர என்னதுன்னா அந்த கெட்ட சக்தியானது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து வெளியே அனுப்பிச்சிடும். ஏன்னா அம்மாவுக்கு வந்து கண்ணீர் விட்டால் பிடிக்காது. இந்த இடத்துல உட்காந்து அதே இந்த குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் அழுத மாதிரி இங்கே வந்து உட்காந்து அழுதிங்கன்னா அம்மா உடனே பாசமாக இறங்கி வருவாங்க. ஏன்னா அந்த பேய்களுக்கு அதிகாரி, அந்த பேய்களே வரம் வாங்கியிருக்கு. என்னை வந்து யாரெல்லாம் வந்து உங்கள்கிட்ட வந்து சரணடைகிறாங்களோ அவங்களுக்கு நான் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வரம் வாங்கியிருக்காங்க. அப்படின்னும் போது அம்மாவுக்கு காலடியில் தான் அந்த பேய் திஷ்ட சக்தி கெட்ட சக்தியெலாம் வந்து அப்படியே அடங்கிடும். அதனால தான் இங்கே வர்றவங்க பார்த்தீங்கன்னா பேய்கள்லாம் வந்து அசால்ட்டாக நாங்கள் ஓட்டிகிட்டு இருக்கோம். பல இடத்துல ஓடாத பேய்கள்லாம் இந்த இடத்துல ஓடி அம்மா வந்து ஆசீர்வாதம் கொடுத்து அம்மாவை இறங்கி அந்த இடத்துல வந்து நல்ல நல்ல காட்சிகளை கொடுத்துட்ருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இது வந்து எதுக்கு நாங்கள் இந்த பூஜை பண்ணோம்னு சொன்னால் செத்தவங்களை அழைக்கிற பூஜைகள் தான். அந்த மாதிரி நீங்கள் வீட்டில் அழைக்கணுன்னாலும் உங்கள் வீட்டுக்கே அழைச்சிக்கலாம், இல்லை இங்கே வந்து நீங்கள் அழைக்கணுன்னாலும் அழைச்சிக்கலாம். அவங்க குடும்பத்தில் உள்ள நபர்கள் அத்தனை பேரும் வரணும். வந்து நின்று நின்னீங்கன்னா அப்படியே உங்கள் மேலேயே சாமி, அவர் வந்து இறந்த ஆத்மாக்கள் யாரோ, அது அப்பனாக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், எதனால் இறந்தாங்க, அவங்கள சுற்றி என்ன நடந்தது, அது அத்தனையுமே சொல்லும். விதியின் காரணமாக நான் இறந்தனா, இல்லை சதி செய்து தான் நான் இறந்து போனா, எல்லாமே அற்புதமாக பேசுவாங்க. நாங்களே அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல விளையாட்டே காமிப்போம். உங்களுக்கு வந்து ஒரு அப்பா இருக்கிறாருன்னு சொன்னால் அந்த அப்பாவை போய் இட்டுட்டு வான்னு சொல்லுவோம். அது போய் அப்படியே தேடி கண்டுபிடிச்சி அவங்க அப்பாவை இட்டுன்னு வந்து இதுதான் எங்கள் என்னோட அப்பா அப்படின்னு சொல்லுவோம். பையன் இறந்துட்டான்னு சொன்னால் அப்பா போயிட்டுன்னு வருவாங்க. சரி, உன்னுடைய அம்மா எங்கே இருக்காங்க, இந்த கூட்டத்தில் இருக்கிறாங்களான்னா இருக்கிறாங்க, போய் கூட்டுட்டான்னு சொன்னால் போய் அம்மாவை அப்படியே கூட்டிகிட்டு வருவோம். அழுவாங்க அப்படியே எல்லாருமே, அக்கா தங்கச்சி அவங்கள கூட பிறந்தவங்க அத்தனை பேருமே இட்டுன்னு வந்து சேர்ப்பாங்க. சேர்த்துட்டு நான் இவங்கெல்லாம் வந்து நான் விட்டுட்டு போயிட்டேன், நான் இந்த மாதிரி தான் இறந்துட்டேன், என்னுடைய ஆத்மாலாம் முடிஞ்சு போச்சு, அதனால் நான் வெளியில் தான் இருந்துட்டுருக்கேன், இனிமேல் கூட இருந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கு வந்து நன்மைகள்லாம் செய்கிறதுக்கு நாங்கள் காத்துட்ருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லுவாங்க. எல்லாம் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி மாதிரி. இதெல்லாம் செய்யணும். நீங்கள் நிறைய பேர் வந்து செய்கிறதில்ல. திருமணம் சுபகாரியங்கள் என்ன யாருமே செய்கிறது கிடையாது, மறந்துருக்குறாங்க. கிராமத்தில் இன்றைக்கும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இது செலவு பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் கிட்டத்தட்ட அப்படி செலவாயிட்டிருக்கு. நாங்கள் வந்து வெளியில் வந்து பண்ணுறோன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரமாவது செலவாகும் உங்களுக்கு. ஏன்னா காரு நாங்கள் ஒரு பத்து பேர் வந்து அந்த இடத்துல வந்து அந்த இறந்த ஆத்மாக்கள் வீட்டில் இருந்தே நாங்கள் கிரகம் ஜோடித்து வர வச்சு அவங்கக்கிட்ட அப்படியே பேசுவோம்.
நீங்கள் பேசி அதை நேச்சுரலாகவே பார்க்கலாம். நீங்கள் எதனா உங்களுக்கு கேட்கணுன்னா அவங்கக்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எந்த மாதிரி இருந்தீங்க, உங்களை சுற்றி என்ன நடந்துட்டுருக்கு, இன்னும் இறந்த வீட்டில் இருக்கிறவங்க யார் யாரெல்லாம் கூட இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் வருவாங்களான்னு கேட்டால் அவரே சொல்லுவார், என் கூட இருந்தவங்க இத்தனை பேர்லாம் இருந்துறவங்க, இறந்த ஆத்மாக்கெல்லாம் இந்த இடத்துல தான் நாங்கள் சுற்றிட்டு இருக்கோம், அதனால் உங்கள் கூட்ட நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா நாங்கள் நிச்சயமாக வருவோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களே வருவாங்க. ஒவ்வொருத்தராக மாறி மாறி வந்து அழுது அவங்களே சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுபகாரியங்கள் நடக்கும்போது நம்ம திருமணம் நடந்தாலும் சரி, வீடு கிரக பிரவேசம் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி இறந்த ஆத்மாக்களுக்கு அழைக்கிறது வந்து ஒரு முறையான மெத்தட் இருக்குது. இதை ஃபாலோ பண்ணணும். நிறைய பார்த்தீங்கன்னா பில்டிங்லாம் பயங்கரமாக கட்டி வச்சுருப்பாங்க. அந்த வீட்டு உள்ளே போய் உட்கார முடியாது, அவங்களால குடுத்தனம் பண்ண முடியாது. சார் நான் கட்டி முடிச்சிட்டேன் சார், கட்டி முடிச்சிட்ட பிறகு வீட்டுக்குள்ளே போக முடியல சார் அப்படின்வாங்க. அப்போ இதெல்லாம் வந்து கொடுக்குற ஒரு ம மெத்தட் இருக்குது. எப்படி குலதெய்வத்தை எப்படி அழைக்கணும், ஏன்னா குலதெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளே வரணும், ரெண்டு வந்து இறந்த ஆத்மாக்கள் நமக்குள்ளே வரணும். அப்புறம் இஷ்ட தெய்வங்கள், நமக்கு வரம் கொடுத்த தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள். ஒரு சில கோயில்கள்லாம் போனால் நமக்கு அந்த காந்த சக்தியான வைப்ரேஷன் தனக்குள்ள நடக்கும். அந்த மாதிரி தெய்வத்துக்கு கூட நம்ம அடிக்கடி போயிட்டே இருக்கணும். நல்லது நடக்கும் போதெல்லாம் அவங்களுக்குலாம் வந்து நம்ம வந்து ஆசீர்வாதம் வேணாம். ஒரு ஒரு படி ஸ்டெப் பை ஸ்டெப்பு ஏறும் போது ஒரு கார் வாங்கினாலும் சரி, ஒரு டூ வீலர் வாங்கினாலும் சரி, ஒரு வீடு கட்டினாலும் சரி, நம்ம ஒரு ஸ்டெப்பு வளர்ச்சி அடைகிறோம்னு சொன்னால் அந்த வளர்ச்சிக்கு அந்த தெய்வங்கள் துணை இருக்கணும். அது துணை இருந்தால் மட்டும்தான் நம்ம வளர்ச்சி அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு போவோம். இல்லைன்னா நம்ம அப்படியே படுத்துருவோம். கடைசியில் வீட்டை வந்து விற்க விற்க வேண்டிய சூழ்நிலை நிறைய பேர் பார்த்துட்ருக்கேன். வீடு அப்படியே பாதியிலேயே நிற்கும். சார் நான் கட்டி முடிச்சுட்டு பாதியிலே இருக்கிறேன் சார், நான் அப்படியே கட்டி முடிச்சுட்டு வீட்டு உள்ளே போனால் நிம்மதி இல்லை சார். அது எப்போ நான் கட்டிட்டு வீட்டு உள்ளே போகிறேனோ அதுலேருந்து எனக்கு வந்து பல பிரச்சனைங்க சார்னு சொல்லிட்டு பொருளாதாரத்துலேருந்து அவங்களுக்கு பல பிரச்சனையை அப்படியே உருவாக்கி அப்படியே ஸ்டாக் ஆகி அப்படியே நிற்பாங்க. இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் பல அனுபவங்கள். அந்த வீட்டுக்கு போயிட்டு நாங்களே வந்து அந்த பரிகார பூஜைகள் அங்கே என்னென்ன செய்யணும் அத்தனையுமே செஞ்சு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால் வெளியில் வரணும்னு சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த மாதிரி செலவுகள் வரும். இல்லை நீங்கள் இங்கேயே வந்து கூட அந்த வர்ணித்து நம்ம அவங்கள வர வச்சு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது வந்து உங்களுக்கு பாதி செலவுகள் குறையும். அங்கே வர்றதுக்கு இங்கே வர்றதுக்கு அதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது. வந்து நீங்கள் அதை முறையாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர்லாம் இப்போ இருந்துட்டு இருக்கீங்க, அதை எப்படி அழைக்கணும்னு முறையை தெரியாமல் இருந்துட்டு இருக்கீங்க. ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வைக்கும் போது, திருமணம் நடக்கும் போதோ, இல்லை உங்கள் வீட்டில் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணும் போதோ இந்த மாதிரி வந்து கிரகம் ஜோடித்து அவங்கள வர வச்சு அவங்க ஆசீர்வாதத்தோட வீட்டுக்குள்ளே போனோம்னா நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். இல்லைன்னா அந்த இடத்துல வந்து பேய் அடைஞ்ச வீடாக மாறி மாறி இருக்கும். இன்றைக்கி வீடு கட்டிட்டு வீட்டு வாடகை அந்த இடத்துலையே இல்லாமல் வாடகை வீட்டில் போய் தங்கியிருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன். இது எல்லாம் என்னுடைய ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லும் போது தான் தெரியுது அந்த மாதிரி இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகம் ஜோடிக்கிறது இந்த மாதிரி தான் ஜோடித்து அழகுபடுத்தி அப்படியே நிற்க வச்சு அவங்களுக்கு தேவையான பொருள், சரக்கு அடிக்கிறாங்கன்னா சரக்கு வாங்கி வைப்போம். அவர் பீடி சிகரெட் பிடிப்பாருன்னு சொன்னால் பீடி சிகரெட், அவங்க ஆசைப்படுற அத்தனை பொருளும் அதில் இருக்கும். அதில் பார்க்கும் போதே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது பெண்களாக இருந்தால் பெண்களுக்கு உண்டான அந்த பூ, வளையல், அவங்க என்னென்ன ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்களோ அந்த சாப்பாட்டு ஐட்டத்துலேருந்து எல்லாமே நம்ம வச்சுருவோம்.
வச்சிருக்கும் போது தெரியும் நம்ம நம்மளை தான் அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஜீவனுக்கு தெரியும். உடனே வந்து ச அவங்களே வந்து இறங்கி அந்த குடும்பத்தார் மீது இறங்கி ஆடி அவங்களே சொல்லுவாங்க, என்ன மாதிரி நம்ம இறந்தோம் போனோம் வந்தது எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன இருப்பு இருக்குது, நம்மளை சுற்றிலாம் என்ன நடந்துகிட்ருக்கு, நம்ம மேற்கொண்டு என்னென்ன பண்ணலான்றதை நம்ம தெய்வத்திட்ட எப்படி நம்ம கேட்போமோ அதேமாரி இறந்த ஆத்மாக்களை கேட்கலாம். இறந்த ஆத்மாக்களும் நம்ம வீட்டுக்கு சுற்றி பாதுகாப்பாக தான் இருப்பாங்க, வேலியாக தான் இருப்பாங்க. அந்த குலதெய்வமும் வேலியாக இருக்கும், இறந்த ஆத்மாக்களும் வேலியாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள். இஷ்ட தெய்வங்கள் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, சார் திருப்பதி போய் வந்த பிறகு நல்லா இருக்கிறேன் சார்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் பழனி போய் வந்த பிறகு நல்லாவே இருக்கிறேன் சார் அப்படின்வாங்க. இதெல்லாம் இஷ்ட தெய்வங்கள். மலையனூருக்கு வந்தேன் சார், மலையனூர் அம்மாவை பார்த்துட்டு போனதுக்கப்புறம் நல்லா இருக்கிறேன் சார்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து இஷ்ட தெய்வங்கள் தான். அப்போ வந்து என்னென்னா அந்த தெய்வத்தை கூட நம்ம அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வந்து இது எல்லாமே கூட்ட கூட்டு முயற்சியோட கூட்டு இதுவாக இருந்தால் தான் நமக்கு அடுத்தடுத்த வளர்ச்சி வளர்ச்சியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம அடிக்கடி வந்துக்கிட்டு அந்த அழைக்கிற மெத்தடு. அதுக்கு தான் வந்து குலதெய்வத்தை ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வீட்டுக்கு போங்க, அந்த குலதெய்வத்துக்கு போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு அந்த பூஜைகள் எப்பயும் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது எல்லாம் குடும்பத்தோடு போகணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா குடும்பமே பிரிஞ்சிருக்குது, ஆளுக்கு ஒரு திசையில் இருக்கிறாங்க. அந்த குடும்பத்தை எல்லாருமே வர வைக்கணும். குலதெய்வத்துக்கு நாம் போக போகிறோம்பா வந்துருங்கப்பான்னு சொல்லிட்டு எல்லாரும் வர வச்சு எட்டுன்னு போயிட்டு அவங்க நின்று அங்கே வந்து ஆசீர்வாதத்தோடு அந்த ஆசீர்வாதம் வாங்கணும். இன்றைக்கி அந்த மாதிரி கிடையாது. எல்லாருமே வேலை வாய்ப்பு நிறைய விஷயத்துக்காக வெளியே போயிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா வரவே மாட்டாங்க குலதெய்வ கோயிலுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க இழந்த மொத்தத்தையும் அதாவது பத்து வருஷமாக சம்பாரித்து வச்ச அத்தனையுமே இழந்துருவாங்க. ஏன்னா நானும் நிறைய பேர் பார்த்துருக்கேன் சார், நான் பெங்களூர் போய் செட்டில் ஆகிட்டேன் சார், செட்டில் ஆகிட்டு இருபது வருஷம் ஆகுது சார், இருபது வருஷமாக நான் சம்பாரிச்சு வச்ச சொத்து பற்றி எல்லாத்தையுமே இன்றைக்கி காலி பண்ணிவிட்டு சும்மா நிற்கிறேன் சார்னு சொல்கிறாங்க. சார் என்ன சார் உங்களுக்கு குலதெய்வம் எவ்வளோ நாள் ஆச்சு நீங்கள் போய் பார்த்தோன்னா, நான் கிட்டத்தட்ட நான் எப்போ நான் பெங்களூர் போனோம் அதில் மறந்துட்டேன் சார் சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் உயரத்தில் போகிறீங்களோ அத்தனையும் அப்படியே தவிடுபடியாக்கி ஒன்றும் இல்லாமல் தரமட்டமாக வந்து நிற்கிற சூழ்நிலை வந்து உருவாகிடும். அதுக்காக தான் அடிக்கடி நம்ம வெளியே போனாலும் சரி அந்த குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோடு சென்று நம்ம செய்ய வேண்டிய கடமைன்னு ஒன்று இருக்குது. அதனால் வந்து அதுக்கு எப்பயுமே நம்ம செஞ்சுட்ருக்கோம், என்ன மறக்காமல் இருக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சிடும். இன்னும் இருபது வருஷம் போச்சுன்னா சுத்தமாக குலதெய்வமே எதுனே தெரியாமல் போயிடும். அடுத்த ஜென்ரேஷனுக்கு தெரியாது இதுதான் குலதெய்வம்னு. இப்போ நீங்கள் நிறைய பேர் தெரியாமல் தேடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க எனக்கு குலதெய்வமே தெரியலன்னு சொன்னால் அங்காளம்மனை நீங்கள் குலதெய்வமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இது மலையனூர் அம்மா வந்து ஆதி அந்தம் எல்லாமே அவங்க தான். ஏன்னா வந்து முதல்ல வந்து அவங்க வந்து ஆதிசக்தியாக பிறக்கிறாங்க. அப்புறம் வந்து தட்சனுக்கு தட்சனுக்கு மகளாக பிறந்து தாட்சாயணியாக பிறக்கிறாங்க. மூணாவது பிறவி தான் அங்காளம்மனாக பிறக்கிறாங்க. அதனால் முதல் பிறவியே அவங்க தானே. அதனால் வந்து அங்காளம்மனை நம்ம எடுத்துக்கலாம், குலதெய்வமாக எடுத்துக்கலாம். அதுதான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பரிகார ஜோதிடர்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் அங்காளம்மன் தான் உங்களுடைய குலதெய்வம், நீங்கள் போங்க, அங்கே போய் செய்ய வேண்டிய அத்தனை விஷயங்களும் செய்யுங்க, உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அடிச்சு விட்ருவாங்க.
நானும் நிறைய பேர் பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து அவங்க வந்தவங்களாம் கேட்டால் நாங்கள் அருள்வாக்கு கொடுக்கும்போது பார்த்தா கேட்பேன், சார் அம்மா தான் சொன்னாங்க சார், இந்த அம்மா தான் எங்களுக்கு குலதெய்வம். நாங்கள் தேடி கே தேடும் போது ஒரு ஜோதிடத்தில் ஒரு சோழி பிரசன்னத்துலேயோ இல்லை ஜோதிடத்துலையோ எங்களுக்கு காட்டுச்சு இதுதான் அம்மான்னு சொல்லிட்டு அப்புறமேட்டு தான் சார் தேடி வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதை பாருங்கள், மாப்பிள்ளைக்கு வந்து கிரகம் ஜோடிச்சு அவருக்கு வந்து தலைமையில வச்சு தூக்கி எடுத்துகிட்டு வரேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து இது அழைக்கிற ஒரு முறைன்னு ஒன்று இருக்குது. அந்த முறையை நம்ம அழைச்சோம்னா நிச்சயமாக அவங்க வீட்டுக்கு வந்து நமக்கு ஆசீர்வாதம் செய்வாங்க. அதனால் உங்களுக்கு தேவையானது என்னென்னா குலதெய்வம் வரணுமா, இந்த மாதிரி கிரகம் ஜோடிச்சுக்கலாம். இறந்த ஆத்மாக்களை வந்து பேச வைக்கணுமா, இதுமாரி நீங்கள் அழைச்சி அதுக்குண்டான வழிபாட்டு முறைகளை கடைப்பிடிச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த வீட்டில் வந்து தெய்வ சக்தி கிடைக்கும். அது துஷ்ட சக்திகள், கெட்ட சக்திகள், அமானுஷ சக்திகள்லாம் விலகி என்ன பண்ணும், அந்த இடத்துல நல்ல சக்தியாக இருக்க ஆரம்பிக்கும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த கோயிலுக்கு அந்த குளக்கரையிலேருந்து ஜோடித்து அழைச்சிட்டு வீட்டுக்கிட்ட இட்டுன்னு வராங்க மாப்பிள்ளைக்கு. அவர் தான் வந்து மாப்பிள்ளை. திருமணத்துக்காக இது வந்து செய்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் சுபகாரியங்கள் செய்யும் போது திருமணத்துக்கு உண்டானதை நீங்கள் செஞ்சீங்க. அப்போ செய்யும் போது அந்த வீட்டில் வந்து தெய்வ தன நடமாட்டம் இருக்கும். தெய்வ சக்தி இருந்தால் கெட்ட சக்திகள் ஒதுங்கிடும். நீங்கள் இதுக்கு பார்த்துங்கிறது மயான காளி தான் பார்த்துருக்கீங்க. ஓம் காளி பகவதி பைரவி, என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகுமன பட்சியை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டி நீ சபையை கட்டு, சத்துருவை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் வங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சிவாகா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆன்மீக பதிவுகள்லாம் நிறைய கொடுக்க போகிறேன். ஏன்னா தொடர்ச்சியாக வந்தது வந்தபடியே இருந்திருக்கும். நம்மளுக்கு சப்போர்ட் தேவைப்படுது. அதனால் வந்து அத்தனை பேரும் வந்து என்னோடய நம்பரை கான்டாக்ட் பண்ணி இந்த பேய் பிசாசு, கெட்ட சக்திகள், அமானுஷ சக்தியால் பாதிக்கப்பட்டிருந்தால் அத்தனை பேருமே என்னை வந்து பாருங்கள். அதுக்கு உண்டான குறிப்புகள் கொடுக்குறோம். இந்த மீண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தெய்வ அருள் தானாகவே உங்கள் வீட்டுக்கு வரதுக்கு உண்டான வழிகள்லாம் நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா. என்னோடய நம்பருக்கு எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணி ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு வாங்க. வந்தாங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். மலையனூர் வந்தால் மாற்றங்கள் வரும், நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.